ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரும். போன இதுல வலை வீசுறது பார்த்தோம். இந்த வாட்டி 58 வாதவூராருக்கு உபதேசம். திருவாதவூர் என்னும் திருத்தலம் வைகை நதிக்கரையில் அமைந்திருந்தது. அவ்வூர் அனைத்து விதமான வளமைகளும் கொண்டு விளங்கியது. நகரெங்கும் திருவிழா கோலம், வீடெங்கும் விருந்துமயம், பாடசாலைகள் தோறும் வேதங்கள் உபதேசம், வயல்கள் தோறும் உழவு செய்தல் என்றிருந்த திருத்தலமாகும் திருவாதூர். வளமை மிகுந்த அந்த திருவாதூரில் சிவபெருமானின் பேரருளால் ஒருவர் அவதரித்தார். அவரது பெற்றோர்கள் அவருக்கு திருவாதவூரான் என பெயரிட்டு வேதம் விதித்தவாறு வயதுக்கேற்ப சடங்குகள் பலவற்றையும் செய்து வளர்த்து வந்தனர். வேதங்கள், ஆகமங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், கலைகள் என அனைத்தையுமே தன் 16 வயதிற்குள்ளாகவே திருவாதவூரான் கற்றுத் தேர்ந்தார். தன் இள வயதிலேயே சகல கலா பண்டிதனாகவும் சகல கலையில் வல்லவனாகவும் திகழ்ந்த திருவாதவூரானின் அறிவு கூர்மை அறிந்த சான்றோர்கள் உடன் சென்று அரிமர்த்தன பாண்டியனிடம் தெரிவித்தனர். அது கேட்டு மனமகிழ்ந்த பாண்டியனும் திருவாதவூரனை தன் அரண்மனைக்கு அழைத்து வந்து பல்வகை சிறப்புகளையும் செய்து அவரை தன் அமைச்சராக ஆக்கினான். திருவாதவூரார் படைக்கல பயிற்சியும் மனு தர்ம சாஸ்திரத்தின் பயிற்சியும் நன்கு கற்று தேர்ந்தார். இத்தன்மையால் பாண்டியனின் அமைச்சர்களில் சிறந்து விளங்கிய முதல் அமைச்சராக திகழ்ந்தார். கடல் கடந்து பல்வேறு நாட்டு வேந்தர்களும் பாண்டியனுடன் நட்புற கொள்ளுமாறு செய்து வந்த திருவாதூரார் மொத்தத்தில் பாண்டியனின் கண்ணும் கவசுமாக இருந்து நல்லரசு புரிந்திட பெரும் துணையாக விளங்கினார். இவ்வாறு இருந்து வரும் சமயத்தில் உண்மை பொருள் இது, மெய்யன்மை பொருள் இது என பகுத்தறியும் ஆற்றலை வெகு சிறப்பாக பெற்ற திருவாதவூரார் இம்மை மறுமை என்னும் இரண்டின் பயன்களில் வெறுப்புண்டாகி உள்ள தூய்மையை பெற்று வீடு பேரினை அடையும் வழிதனை ஆராய்ந்திட துவங்கினார். புற சமயங்கள், வேதம் தழுவியாக சமயங்கள் ஆகியவை மனித மனத்தின் மாசுக்களை அகற்றி இறைவனின் திருவருளை தெளிவுடன் அறிவுறுத்த படமாட்டா. என்றென்றும் ஆணவ பிணி நீங்காது. எனவே வீடு பேறு ஒருபோதும் கிட்டாது. பக்தி செய்து இறைவனின் பேரருளை பெற்ற சிவனடியார்கள் தான் வீடு பேறு கிட்டும் என்று வேதம் கூறும். வேதத்தின் உண்மையான பொருள் தெளிவினை சக்தி நிபாதம் பெற்று பரிபக்குவம் அடைந்தவருக்கே சிவகாமங்கள் உணர்த்திடும். வேத முடிவு என்றாலும் ஆகம முடிவு என்றாலும் அவை அடையும் பொருள்களில் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அவற்றுள்ளும் வேற்றுமை காட்டிடும் தன்மையை போக்கி ஆணவ மலக்கட்டுகள் அனைத்தையும் விலக்கியவனாய் தன்னையும் உடைமைப்பட்டவனான என்னையும் அறிவித்திடும் ஞான வடிவனான குருநாதன் என்று வருவாரோ அக்குருநாதனின் பேரருள் அன்றி பாசம் என்னும் பெருங்கடலை ஞான சாஸ்திரங்கள், கேள்விகள் ஆகியவற்றால் கடந்திட இயலாது என்று பலவாறாக திருவாதவூரார் எண்ணினான். வீடு பேற்றினை பெற்றிட வேண்டும் என்னும் பேராவினால் வேதகாம சாஸ்திர வல்லவர்கள் தம்மிடம் வரும்போது அவர்களுடன் வாது செய்யாது மெய்ப்பொருளையே ஆராய்வார். அவ்வாறு ஆராய்ந்து அறிந்த பொருளில் எதிலும் அவர் அமைதி காணவில்லை. இதனால் இறைவர் சிவனடியின் பெரும் பக்தி கொண்டு அகத்துள் பதிந்து இடம் கொள்ள அரிமர்த்தனுக்கு பெரும் உதவி செய்ததோடு இருந்ததோடு அரசினையும் சிறப்புற நடத்திட பெரும் துணையாக இருந்து விளங்கி வந்தார். ஒரு நாள் பாண்டியனின் அரசவைக்கு திருவாதவூரார் சென்ற போது குதிரை காவலர்கள் மன்னன் முன்பு வந்து வணங்கினர். பின் அவர்கள், வெற்றிவேல் வேந்தே, நம் குதிரைகள் இறந்தன போக மீதி எஞ்சியுள்ள பல குதிரைகள் நோயுற்றவையாகவும் கிழடாகவும் உள்ளன. நல்ல குதிரை என கூற ஒன்று கூட நம்மிடம் இப்போது இல்லை என்றனர். அது கேட்ட அரிமர்த்தனன் தன் நல்லமைச்சரான திருவாதவூரை நோக்கி, திருவாதவூரரே, நீர் இன்று நம் பொக்கிஷ அறை திறந்து வேண்டிய அளவுக்கு பொருள் எடுத்துக்கொண்டு கடல் துறையில் வந்திறங்கும் குதிரைகளில் சிறந்து விளங்குபவற்றை தேர்ந்தெடுத்து விலை கொடுத்து வாங்கி வந்திடுவீர் என்று பணிந்து அவரை அனுப்பி வைத்தார். மனம் வேறுபட்டிருந்த திருவாதவூரார் பொக்கிஷத்தை திறந்தார். நல்ல குதிரைகள் வாங்கும் அளவிற்கு பெரும் பொருளை எடுத்துக்கொண்டு அரிமர்த்த பாண்டியனிடம் விடைபெற்று கொண்டு கடற்கரை நோக்கி புறப்பட்டார். குதிரைகள் வாங்குவதற்கு அரசு பொக்கிஷத்தில் இருந்து தாம் எடுத்து வந்த பொருள்களையும் மூட்டைகளையும் ஒட்டகங்கள் மீதேற்றி அவற்றை முன்னே செல்லுமாறு அனுப்பி வைத்து திருவாதவூரார் மட்டும் திருக்கோயிலுக்கு சென்று பொற்றாமரை திருக்குளத்தில் நீராடி முடித்தார். திருக்குள கரையில் இருக்கும் விநாயக பெருமானை வழிபட்டு பின் சோமசுந்தர பெருமானையும் மீனாட்சி அம்மையும் வழிபட்டு வணங்கினார். இறைவனின் திருமுன் நின்ற ஆலவாய் பெருமானே, எளியவனாகி எனக்கு தேவீர் ஒரு வரத்தினை அருள வேண்டும். நான் கொண்டு செல்லும் பொருள்கள் யாவும் தேவீருக்கும் தேவீர் அடியார்களுக்கும் பயனாக வேண்டும் என்று வேண்டி நின்றார் திருவாதவூரார். அப்போது ஆதிசைவ அர்ச்சகர் ஒருவர் திருவாதவூரின் முன்பாக நின்று அவருக்கு விபூதி அளித்தார். அதனை இறைவனின் அருட்பிரசாதமாக எண்ணிய திருவாதவூரார் தன் இரு கரங்களாலும் பக்தியோடு பெற்று தன் நெற்றியில் அதனை பூசிக்கொண்டார். பின் இறைவனிடம் விடைபெற்று புறப்பட்டு சென்றார். திருக்கோயிலில் இருந்து வெளிவந்த திருவாதவூரார் இன்னிசை முழங்க பொற்சிவிகை ஒன்றில் அமர்ந்து புறப்பட்டார். சோமசுந்தர பெருமான் திருவாதவூரின் இரு வினையொப்பையும் மல பரிவாகத்தையும் உணர்ந்தார். குருவாகி சென்று அவரை வழி ஆட்கொண்டு தன் திருப்பணியில் நிறுத்தி அருள திருவுள்ளம் கொண்டார். உடனே திருமருத்திரத்தால் இறைவன் வேதியர் குலத்து குருவாக திருவுரு கொண்டு தன்னை விட்டு அகலாத சீடர்கள் பலருடன் திருப்பெருந்துறையில் திருக்கோயிலின் உள்ள குருத்த மரத்தின் கீழ் அடியில் இனிதாக எழுந்தருளினான் பெருமார். தன் கடல் போன்ற பெரிய படையுடன் திருவாதூரார் திருப்பெருந்துறை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அத்திருத்தலத்து எல்லையை திருவாதவூரார் நெருங்க நெருங்க அவர் உள்ளத்தில் இனம் பிரியாத மகிழ்ச்சி நிரம்பியது. அவரது கூப்பிய கரங்கள் தானாக சிரமேல் நின்றன. அவரது கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் பெருகியது. இறைவனின் திருப்பணிக்கே தம்மை உயர்த்திடும் மனதிடைய இறைவனின் திருவருள் விளைந்தது. திருவாவூரார் ஒரு பித்தர் என்று அவரை காண்போர் அனைவரும் கூறும் அளவிற்கு தன்னை மறந்த நிலையில் இறைவனின் பரம பக்தனாக நடந்து சென்றார். அப்போது அவருக்கு சக்தி நிபாதை நிலை கூடியது. அடியவனை ஆட்கொண்டருளும் கருணைக்கடலான எம்பெருமான் அமர்ந்திருக்கும் திருத்தலம் இதுவே போலும் என்று எண்ணம் தலை தூக்க அத்திருத்தலத்தில் திருவாதவூரார் நுழைந்தார். திருக்கோயிலை அடைந்த திருவாதவூரார் அங்கிருந்து திருக்குளத்தில் நீராடி முடித்து இறைவனை தரிசித்து மகிழ்ந்தார். இறைவனை துதித்தவாறு திருக்கோயிலை வலம் வந்த போது தட்சிணாமூர்த்தி திருக்கோலம் கொண்டு இறைவன் எழுந்தருளியுள்ள குருத்த மரத்தினை தன்னெதிரே கண்டார். அப்போது வேதங்களும் சிவகாமங்களும் புராணங்களும் இசை நூல்களும் சமய சாஸ்திரங்களும் ஒலித்து கொண்டிருந்தன. வேத சராசரத்தை மோட்ச சாதனத்தையும் ஆகம பாதங்களையும் தெளிவுற உணர்ந்த பெரும் சீடர் குழாம் அங்கே அமர்ந்திருந்தது. நான்கு வகை மார்க்கத்தினரும் ஞானியரும் யோகியரும் சன்னியாசியரும் அங்கு அமர்ந்திருந்தனர். பெரும் தொண்டர் கூட்டத்தின் நடுவே நாயகமாக அமர்ந்திருக்கும் அருள் வடிவினை திருவாதவூரார் கண்ணார் கண்டார். யோகாசனத்தில் வீற்றிருந்த குருநாதரின் திருக்கரணங்களில் திருநாள் சிவனான போதச் சுவடி இலங்குவதையும் கண்டார். உள்ளே இருந்து இறைவனின் திருக்குறிப்பு உணர்ந்தருளியது. உடனே குரு மகா சன்னிதானத்தில் வணங்கி கரங்களை சிரமேற்று கூப்பி உள்ளம் உருக நின்றார் திருவாதவூரார். இறைவனின் அன்பால் பின்னப்பட்ட அருள்வலையில் திருவாதவூரார் அகப்பட்டார். ஞான மார்க்கம் பற்றி மாணவர்கள் பக்குவத்தை நன்கறிய வல்ல ஞானாசிரியரை சிவபெருமான் திருவடியை திருவாதவூராருக்கு காட்டியறினார். அவரது ஞான பராபரமான ஒழுக்கம் பக்தி ஆகியவற்றை கண்டு இறைவன் அவர் தம் உடலில் பொருள் ஆவி மூன்றினையும் ஏற்றார். தம் ஞானக்கண்ணால் திருவாதவூரின் மும்மலங்களையும் போக்கியறினார். தன் திருவடி தாமரையை சூட்டினார். பின் தம் திருக்கரத்தை திருவாதவூராரின் சிரசில் வைத்து சூட்சும பஞ்சாட்சரத்தை உபதேசித்து அவரது பாச பந்தத்தை போக்கி பேரின்ப நிலைதனை எய்த சிவ வடிவமாகுமாறு திருவருள் புரிந்தார் பெருமான். தன் சச்ச தீட்சையினால் பரமாச்சாரியனான இறைவன் திருவாதவூராரை தன்மயமாக்கி கொண்டமையால் அவர் தன்னை மறந்து மெய்ஞான வடிவமானார். அவரது மனதுள் பரமானந்த தேன் அமுதமயமாக தித்தித்தது. பரமானந்த சுடர் அவர் சுடரொளி பேரொளி வீசி திகழ்ந்தது.
இவ்வாறு அவருள் மெய்ஞான ஒளி உண்டானதால் அவரின் வாக்கிலும் ஒளி உண்டானது. அவரது நாவில் ஞான கலைமகளே தானே வந்து கலைநடனம் புரியலானாள். கூப்பிய இரு கரங்களுடன் பேரானந்தம் பெருக நா தழுதழுக்க உடல் சிலிர்க்க பரமானந்த பரமகுருவை போற்றி பணிந்து பலவாறாக துதித்தார். அவரது உள்ளத்துள் அற்புத தெய்வ தமிழ் பாடல்கள் பெரும் வெள்ளமாக பெருகியிருந்தன. சிறந்த தமிழ் சொற்கங்களை மாணிக்கங்களாக கோத்து பக்தி என்னும் சூத்திரத்தால் தொடுத்து தன் ஞானாசிரியரான இறைவனுக்கு அணிவித்து மகிழ்ந்தார் திருவாதவூரார். தன் மெய்யன்பரான திருவாதவூரின் தேன் சிந்தும் பாடல்களை கேட்டு மகிழ்ந்த மெய்ஞான பொருளாக விளங்கும் இறைவன் அவருக்கு மாணிக்க வாசகன் என்னும் திருப்பெயரை நல்கருளினார். திருப்பெருந்துறையில் திருத்தலத்தில் ஞான பூஜை புரிந்து வந்த மாணிக்க வாசகரும் அத்தலத்திலேயே தங்கி ஞானகுருவின் சீடர்கள் ஓதிடும் ஆகம உபனிஷத பொருள்கள் அனைத்தையும் கேட்டு மகிழ்ந்தார். தன் மெய்யன்பராகிய மாணிக்க வாசகரின் தேன் சிந்தும் அமுதமயமான திருப்பாடல்களை சில காலம் கேட்டு மகிழ்ந்த இறைவன் விரும்பினார் போலும். மேலும் தன்னிடம் பக்தி கொண்டிருக்கும் மெய்யடியாரிடம் இருக்கும் பொன்னையெல்லாம் அப்பெருமான் கொள்ளை கொள்ள விருப்பம் கொண்டாரோ என்னவோ. ஆதலால் மாணிக்க வாசகரை நோக்கி, மாணிக்க வாசா, நீ இங்கு செய்திட வேண்டிய செயல் சிறிதுண்டு. எனவே இத்தலத்தில் சிறு நாட்கள் நீ இருப்பாயாக என்று கூறியருளிவிட்டு தன் அடியார்களோடு இறைவன் மறைந்தருளினார். கருணை பெருங்கடலான இறைவன் தம்முடைய திருவினை உருவினை காட்டி மறைந்தருளியதும் சொல்லொண்ணா துயரக்கடலில் மாணிக்க வாசகர் முழுங்கினார். பிரிவாற்றாமை என்னும் பெருந்துயரால் பித்தர் போன்று உழன்றார். எந்தையே, இங்கு அடியவனாக என்னை தனியே ஏங்குமாறு விட்டுவிட்டு எங்கு சென்று அருளினீர் என்று மனம் வருந்தி புலம்பினார். தன் இளம் கன்றினை பிரிந்த தாய் பசுவை போன்று மாணிக்க வாசகர் மனம் உருகினார். பின் திருக்கோயிலின் கோபுர வாயிலுக்கு வெளியே வந்த மாணிக்க வாசகர் தம் வரவினை எதிர்நோக்கி காத்திருந்த பாண்டிய மன்னனின் பரிவார படையினை நோக்கி, நீங்கள் எல்லோரும் மதுரைக்கு திரும்ப சென்றிடுவீர். குதிரை கூட்டங்கள் யாவும் ஆடி மாதத்தில் கடற்துறையில் வந்திறங்கும் என்று விவரத்தை முன்னதாக சென்று பாண்டிய மன்னரிடம் கூறுங்கள் என்று பணித்து அனுப்பி வைத்தார். அவ்வாறே பாண்டி நாட்டு பரிவார படையினரும் முன்னதாக சென்று பாண்டியனிடம் மாணிக்க வாசகர் கூறி அனுப்பிய விவரத்தை தெரிவித்தனர். பாண்டியனுக்காக குதிரைகள் வாங்குவதற்கு கொணர்ந்த பொற்காசுகளை கொண்டு மாணிக்க வாசகர் இறைவனுக்கு பூஜைகள், திருவிழாக்கள், திருக்கோயில் திருப்பணிகள் என அனைத்திற்கும் ஏராளமாக செலவழித்தார். இவ்வாறு இறைப்பணி ஒன்றினை தவிர பிற அவாக்களை அறுத்த நிலையில் திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகனார் இருந்து வரலானார். நாட்கள் பல கடந்தன. ஆடி மாதமும் பிறந்தது. ஆனால் திருவாத ஊராரிடமிருந்து குதிரைகள் பற்றிய செய்தி ஏதும் வரவில்லை பாண்டியனுக்கு. ஆதலால் திருவாதவூரை குதிரைகள் இன்னும் வந்து சேர்ந்த பாடில்லை, விவரம் என்ன என்று ஓலை ஒன்றினை வரைந்து பாண்டியன் அத்தனைக்கும் தன் நல்லமைச்சரான திருவாதவூராருக்கு அனுப்பி வைத்தான். பாண்டி நாட்டு வேந்தன் தனக்கு வரைந்து அனுப்பிய ஓலையினை வாங்கி படித்த மாணிக்கவாசகர் திகைத்தார். இனி நான் என்ன செய்வது, வேறென்ன வழியுள்ளது என்று தன்னுள் மனம் உருகி நின்றான். பின் தன் மனதை தானாக தேற்றியவாறு குருபரனான இறைவனின் திருக்கோயிலை அடைந்து மாணிக்க வாசகர் இறைவனின் சந்நிதியில் நின்று, பெருமானே, சுந்தர பாண்டியரே, திருப்பெருஞ்செல்வம் அனைத்தையும் நினது திருக்கோயிலுக்கும் திருப்பணிகளுக்கும் அடியார்களுக்கு அமுது படைத்தலிலும் செலவிட்டு விட்டேனே, இனி யான் செய்யக்கூடியது யாது? பாண்டியனுக்கு எவ்வாறு நான் குதிரைகள் வாங்கி கொடுப்பது என்று வேண்டி துதித்தார். மாணிக்க வாசகர் வேண்டுதலை கேட்ட இறைவன் அசரியாக குதிரைகள் அனைத்தும் வந்து சேரும் என்றும் ஓலை ஒன்றினை வரைந்து பாண்டியனுக்கு அனுப்பி வைப்பாயாக என்று கூறியருளினார். இறைவனின் அசிரி வாக்கினை கேட்டதும் மாணிக்க வாசகர் அகமகிழ்ந்தவரை அரிமர்த்தன பாண்டியனுக்கு ஓலை ஒன்றினை வரைந்து அனுப்பி வைத்தார். வாத ஊராரின் திருமுகம் கண்ட பாண்டியன் மிகவும் மகிழ்ந்தான். குதிரைகள் வரும் நாளை எதிர்நோக்கி காத்திருந்தான் பாண்டியன். அன்றைய தினத்தன்று இரவில் மாணிக்க வாசகர் இன்பக் கனவு ஒன்றினை கண்டார். அக்கனவில் ஞானாசிரியர் வடிவம் கொண்டு எழுந்தருளிய இறைவன், மாணிக்க வாசகா, மன்னனின் மனதினை கவரத்தக்க வெற்றியை அவனுக்கு தரத்தக்க மிக சிறந்த குதிரைகளை வாங்கி கொண்டு வருவோம். இன்றே நீ புறப்பட்டு முன்னதாகவே மதுரை செல்வாயாக என்று கூறியருளினார் பெருமான். கனவு சட்டென கலைந்து துயில் நீங்கிய இந்த மாணிக்க வாசகர் தன் கனவின் இறைவன் கூறியருளை பற்றியே சிந்தித்தருளியிருந்தார். மறுநாள் பொழுது விடிந்தது. துயில் எழுந்த மாணிக்க வாசகர் சிவ தீர்த்தத்தை நீராடி முடித்து இறைவனை தரிசித்து வணங்கி புறப்பட்டு மதுரையம்பதியை நோக்கி புறப்பட்டார். பல காத தூரம் நடந்து சென்ற மாணிக்க வாசகர் மதுரையம்பதியை வந்து சேர்ந்தார். மதுரையை அடைந்த மாணிக்க வாசகர் அரண்மனைக்கு சென்று அரிமர்த்தன பாண்டியனை வணங்கி நின்றார். பாண்டியனும் அவரை இன்முகம் கொண்டு வரவேற்று, திருவாத ஊரை செம்பொன் எவ்வளவு கொண்டு சென்றீர், குதிரைகள் எத்தனை வாங்கி வந்தீர் என்று வினவினார். அதற்கு மாணிக்க வாசகா, மன்னா, நான் எடுத்து சென்ற பொண்ணுக்கு ஒரு அளவே இல்லை, வாங்கிய குதிரைக்கும் அளவே இல்லை. நான் வாங்கிய அனைவரும் குதிரைகள் யாவும் மதுரையை நோக்கி வந்து கொண்டுள்ளன. நீங்கள் அவற்றை காணலாம். இவற்றால் தாங்கள் துரகபதி என்ற சிறப்பினை பெற்று விளங்குவீர் என்று கூறினார். மாணிக்க வாசகர் உரைத்த மொழிகளை கேட்டு பாண்டியன் மனமகிழ்ந்தான். திருவாதவூருக்கு எண்ணற்ற பரிசுகளை வழங்கி மகிழ்ந்த பாண்டியன் அவரை அவரது திருமனைக்கு அனுப்பி வைத்தான். அரண்மனையில் இருந்து திரும்பிய மாணிக்க வாசகர் பொற்றாமரை குளத்தில் சென்று நீராடி முடித்து சித்தி விநாயகர் பெருமானை பணிந்து வணங்கினார். பின் சோமசுந்தர பெருமானை தரிசித்து வணங்கிய மாணிக்க வாசகர், ஐயனே, முழுமுதலானவரே, பாண்டியனின் பொருளையும் பொன்னையும் எளியவனாகிய என் பணியும் ஒருங்கே ஆட்கொண்டீர். பாண்டிய மன்னவனும் கோபம் கொள்ளாத மனமகிழுமாறு குதிரைகள் வரப்போது எவ்வாறு என்று வேண்டி நின்றார். அது கேட்ட சோமசுந்தர பெருமான், பரம பக்தனே, மாணிக்க வாசகர், பயம் கொள்ள வேண்டாம், யாம் மிகவும் சிறந்த குதிரைகளை கொண்டு வருவோம் என்று அசிரியாக மொழிந்தருளினார். இறையின் அசிரி வாக்கை கேட்டு மனமகிழ்ந்த மாணிக்க வாசகர் இறைவனின் அருட்திறத்தை போற்றியவாறு தன் மனைக்கு திரும்பினார். தன் மனைக்கு மாணிக்க வாசகர் திரும்பியதும் அவரது உற்றாரும் உறவினர்களும் அன்பு பூண்ட பணியாட்களும் பரிவு கொண்டு அயலாரும் பிறரும் வந்து அவரை நெருங்கி இடியுடைத்தனர். அரசியலும் அமைச்சும் நன்கு உணர்ந்திருக்கும் நீர் செய்திடும் செயல் ஏதும் நன்றாக இல்லை. குதிரைகள் மட்டும் இன்றைய பொழுதுக்கு வந்து சேராது இருக்குமாயின் நாளை பாண்டியன் என்ன செய்வானோ என்று உரைத்தன. அவர்கள் தம்மிடம் இடித்துரைத்ததை கண்ட மாணிக்க வாசகர் பந்தம், பாசம், சொந்தம், அந்நியம், விருப்பு வெறுப்பு என அனைத்தையும் கடந்து மிக உயரிய நிலையில் இருந்தார். நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் சரி, அனைத்தும் இறைவன் செயல். நான் ஒருபோதும் சிவனை மறவேன் என்று கூறினார். இதோடு இந்த இது முடியுது. அடுத்தது 59 நரி பரியாதல். இதோட தொடர்ச்சி தான் நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.